வணக்கம் வியூவர்ஸ், சென்னை நவகிரக கோவில்கள் வரிசையில் கேது ஸ்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ ஆதி காமாட்சி உடனுறை ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் கோவில், கெருகம்பாக்கம். இக்கோவில் கேது பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் கேது தோஷ நிவர்த்தி பூஜைகள் நடைபெறுகின்றன. சென்னை போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கிண்டி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கெருகம்பாக்கத்தில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சோழர் காலத்தைச் சேர்ந்த சிவன் கோவிலாகும் இது. இக்கோவிலின் முக்கிய தெய்வம் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் மற்றும் தேவி ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆவார். சிறிய மற்றும் அழகான சன்னதியில் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் வீற்றிருக்கிறார். கடலை கலக்கும் போது உருவான ஆழகால விஷத்தை விழுங்கியதால் கழுத்து நீளமாக மாறியதால் இவ்விறைவர் நீலகண்டேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் இறைவனின் முன் இருக்கும் நந்தி விஷத்தை அருந்திய பிறகு இறைவனின் நச்சு சுவாசத்தை உறிஞ்சுவதால் மிகவும் சக்தி வாய்ந்தது என கூறப்படுகிறது. ஸ்ரீ ஆதி காமாட்சி பிரதான சன்னதிக்கு வெளியே தெற்கு நோக்கி இருக்கிறார். ஸ்ரீ ஆதி காமாட்சி உயரமான அமைப்புடன் காணப்படுகிறார். காமாட்சியின் ஐந்து வடிவங்களில் இவர் முதன்மையானவர் என கூறப்படுகிறது. இக்கோவில் சிறிய அளவில் உள்ளது மற்றும் பிரதான கோபுரம், கொடிமரம் மற்றும் பலிபீடம் போன்ற பழங்கால கோவில்களுடன் பொதுவான தொடர்புடைய பெரிய கட்டிடக்கலை கூறுகள் இங்கு இல்லை. இந்த கோவிலானது சென்னை மண்டலத்தில் ஸ்ரீ கேது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நவகிரக கோவில்களில் ஒன்றாகும். கருவறையின் தெற்கு பக்கத்தில் கேது பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. ராகு கேது பெயர்ச்சியின் போது ஸ்ரீ கேது பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் செய்யப்படுகின்றன. ஜாதகத்தில் கேதுவின் ஸ்தானத்தால் வாழ்க்கையில் தீய பலன்கள் உள்ளவர்களுக்கும் இது பரிகார ஸ்தலமாகும். கோவிலின் வடகிழக்கு மூலையில் நவகிரகம் உள்ளது. நவகிரக சன்னதியின் மேற்கூரையில் பாம்பு உருவம் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பரிகார ஸ்தலம் என்பதை குறிக்கிறது.
இரு நாகங்கள் பின்னி பிணைந்திருக்க நடுவில் காளிங்க நர்த்தன கண்ணனைப் போல் அருள்பாலிக்கிறார். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் காலை ஒன்பது மணி அளவில் இங்கு கேது பகவானுக்காக பரிகார சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுகின்றனர். ஈசனுக்கும் நந்திக்கும் இடையே உள்ள மேல் விதானத்தில் சூரியனை கேது விழுங்குவது போல் ஒரு சிற்பம் காணப்படுகிறது. இதன் கீழ் நின்று ஈசனையும் அம்பிகையையும் மனமுருக வேண்டினால் கேதுவின் கெடுபலன்கள் குறையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பொதுவாகவே கேது சரியில்லை எனில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். எந்த காரியமானாலும் அலைச்சலுடன் தான் முடிக்க வேண்டியிருக்கும். எனவே கெருகம்பாக்கம் நீலகண்டேஸ்வரரை தரிசிக்கும் போது கேதுவினால் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். நீலகண்டேஸ்வரர் கோவில் கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இக்கோவில் காலை ஏழு முப்பது மணி முதல் பகல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். இக்கோவிலை சென்றடைவதற்கு போரூர், குன்றத்தூர் மற்றும் பொழிச்சலூர் ஆகிய பகுதிகளிலிருந்து சாலை வசதி உள்ளது. சிவராத்திரி மற்றும் முக்கிய விசேஷ நாட்களில் இக்கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.